Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், இன்னைக்கு வேர்ல்ட் கப் இருக்குல்ல, இங்கிலாந்து வர்சஸ் ஸ்காட்லாந்து. சில இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்ஸ் பார்த்தேன், சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. என்ன ஸ்காட்லாண்டுலாம் ரிவ்யூ பண்ணுறீங்க, ப்ரிவ்யூ போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. World Cup important match, anybody can beat anyone. இதில் சில சிக்னிஃபிகண்ட் விஷயம் இருக்குது, அதனால தான் அதை பற்றி பேசுகிறேன் நான். இந்த குரூப்பில் வந்து இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஸ்காட்லாண்ட். இப்போ இங்கிலாந்து மட்டும் ஸ்காட்லாண்டு தோத்தாங்கன்னு வச்சுங்களேன், குவாலிஃபை ஆகிறதே கஷ்டம். ஆமாம், ஏன்னா போன டுவெண்ட்டி இப்போ முடிஞ்சு போன World Cup twenty twenty three fifty ஓவர்லேயே அவங்க தான் டிஃபெண்டிங் சாம்பியன் வந்து தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும் குவாலிஃபை ஆகல. அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் இப்போதைக்கு அவங்க தான் டிஃபெண்டிங் சாம்பியன் இங்கே வந்திருக்காங்க இப்போ விளையாடுறதுக்கு. On paper they are very strong. இந்த மேட்ச் தோத்தாலே கஷ்டம் தான் அவங்களுக்கு. ரெக்கார்டு சொல்லுது அது, நான் கடகடன்னு சொல்லிடுறேன் பாருங்க. இங்கிலாந்து டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் எப்படி ஒன் டே இன்டர்நேஷனல் வேர்ல்ட் கப்பில் பாகிஸ்தான் இந்தியாட்ட ஜெயிச்சதே இல்லை, எல்லாமே இந்தியா தான் வின்னு பாகிஸ்தானுக்கு எதிராக T one day international world கப்பில் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே இங்கிலாந்து வந்து இது வரைக்கும் விளையாண்ட கிரிக்கெட்டில் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் எந்த யூரோப்பியன் கண்ட்ரிக்கிட்டே அவங்க ஜெயிச்சதே இல்லை. ஆமாம், நெதர்லாண்டு ஆகட்டும், அயர்லாண்டு ஆகட்டும், ஸ்காட்லாண்டு ஆகட்டும் ஜெயிச்சதே கிடையாது அவங்க. மற்ற டீம்லாம் ஜெயிச்சிருக்காங்க. அதனால சில கடற்கடன் உங்களுக்கு ஸ்டாட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது two thousand nine T twenty world கப்பில் லண்டனில் நடந்தது. England one sixty two, Netherlands chase பண்ணிட்டாங்க ஒன் சிக்ஸ்டி த்ரீ. ஆமாம், பொப்பாரா அதில் forty six, Luke Wright seventy one, Eoin Morgan அவர்லாம் இருந்தார் சிக்ஸ்டி ஒன் அடிச்சார். நெதர்லாண்டில் டாம் டாம் டே குரோவ் அப்படின்னு ஒருத்தர் ஃபார்ட்டி நைன், அப்புறம் ரயான் அவர் ஒரு இருபத்தி ரெண்டு, ஜிம்மி ஆண்டர்சன் அந்த மூணு wicket, but lost by four wickets அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் நடந்தது, அதுலேயும் நெதர்லாண்டு தோத்துட்டாங்க. நெதர்லாந்து ஒன் தேர்ட்டி த்ரீ தான் எடுத்தது இவ்வளோக்கும், England eighty eight all out. அதில் அலெக்ஸ் ஹேல்ஸ் இருந்தார், மொயின் அலி மூணு ரன், இயன் மோர்கன் ஆறு, ஜோஸ் பட்லர் ஆறு. ஸோ இவங்களுக்கு எப்போதுமே அந்த அசோசியேட் மெம்பர் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் தோற்று தருவாங்க. நாற்பத்தஞ்சு ரன்ல தோத்துட்டாங்க அந்த மேட்ச் ரெண்டாயிரத்தி பதினாலில். ஸோ நம்புற மாதிரி இல்லைல்ல, but that is the fact. ரெண்டாயிரத்தி பத்துக்கு போகிறேன், இன்னும் கொஞ்சம் பின்னாடி கூப்பிட்டு போகிறேன், பதினாலு வருஷம் முன்னாடி கயானா வெஸ்ட் இண்டீஸில் நடந்தது. அயர்லாந்து வந்து நோ ரிசல்ட், மழை பெஞ்சு தப்பிச்சிட்டாங்க, அதனால் அன்றைக்கி அங்கே விளையாடல. அண்ட் ஆக்சுவலி அந்த two thousand ten world cup இங்கிலாண்டே ஜெயிச்சுது. ஆமாம், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஃபைனலில் ஜெயிச்சாங்க செவன் விக்கெட்ஸில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்போ கப்பு வச்சுட்டு சுற்றுறாங்களே டிஃபெண்டிங் சாம்பியன், அதில் அயர்லாண்டு தோத்தாங்க அவங்க. ஆமாம், Ireland one fifty seven, England one zero five for five. மழை பெஞ்சது, fourteen overs fourteen point three overs தான் விளையாண்டாங்க. டிஎல்எஸ் மெத்தடில் அஞ்சு ரனில் தோத்துட்டாங்க அயர்லாண்டை. இவ்வளோக்கும் அதில் வந்து சாம் கரன் ரெண்டு விக்கெட் எடுத்தார், லிவிங்ஸ்டன் மூணு விக்கெட்டு, மார்க் வுட் ஒரு மூணு விக்கெட்டு. இங்கிலாந்துக்கு பட்லர் ஜீரோ, ஹேல்ஸ் ரெண்டு ஏழு, டேவிட் மலான் முப்பத்தஞ்சு, பென் ஸ்டோக்லாம் இருந்தார் ஆறு, ஹாரி ப்ரூக் பதினெட்டு, மொயின் அலி இருபத்தி நாலு, லிவிங்ஸ்டன் அப்படியே ஜோஷுவா லிட்டில் ரெண்டு விக்கெட் எடுத்தார். இப்போ நான் ப்ரிவியூ கூட காத்தால போட்டேன் இந்தியா வர்சஸ் அயர்லாந்து, அதில் இருக்கார் ஜோஷுவா லிட்டில்னு. இந்த இங்கிலாந்து அடிச்சு அத்தனை பிளேயர் நாளைக்கு விளையாட போகிறாங்க இந்தியாவுக்கு எதிராக, அது ஒரு சிக்னிஃபிகன்ஸ். போல் ஸ்டைலிங் ஆகட்டும், ஆண்ட்ரூ பால்பிர்னி அவர் தான் அவங்களோட கேப்டன் அப்போ இங்கிலாந்து அடிச்சப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வேர்ல்ட் கப்பில் அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சார். விக்கெட் கீப்பர் டக்கர், அப்புறம் அந்த நாலு ஆல்ரவுண்டர் சொன்னேன் இல்லையா, கார்டிஸ் கேம்பர், டோக்ரர், டெலானி, மார்க் அடியார், எல்லாருமே சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணி அவங்கள அடிச்சாங்க. ஆனால் இவென்ச்சுவலி கப்பு ஜெயிச்சது என்னமோ இங்கிலாந்து தான். இங்கிலாந்து பீட் பாகிஸ்தான் இந்த ஃபைனல்.
ஆஸ்திரேலியா மெல்பர்னில் நடந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ நெதர்லாண்டையும் ரெண்டு தோத்துட்டாங்க, அயர்லாண்டை ஒன்று வாஷ் அவுட்டு ஒன்று தோத்தாங்க. இப்போ then come to Scotland. இன்னைக்கு ஸ்காட்லாண்ட் கூட இருக்கு, அதுக்கிட்ட என்னன்னு கேட்பீங்க. இது வரைக்கும் தோக்கல, ஏன்னா விளையாடவே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ச். அதுக்காக நீங்கள் ஸ்காட்லாண்டை ஈஸியாகவே எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா they have some fantastic players. கடந்த அஞ்சு மேட்சை அவங்க வந்து நிறைய மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அது குவாலிஃபை ஆகி வந்ததுலேயே George Munsey is a very good player. அவங்க captain Richard Berrington is a very good allrounder. அவங்ககிட்ட இன்னொருத்தர் மைக்கேல் லீஸ்க்கு பாருங்க நீங்கள், அவர்லாம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். இது இந்த டிராபின் பிச்சில் இல்லை, இது இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸில் நடக்குது, இது பார்படோஸில் கெனிங்டன் ஓவலில். அண்ட் அந்த பிச்சில் ஆவரேஜே ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் தான். பேசர் ஸ்பின்னர் ரெண்டு பேருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். If at all இந்த டீம் இங்கிலாந்து அடிக்க முடியும்னா இந்த கிரவுண்டில் தான் உங்களால் அடிக்க முடியும் ஸ்காட்லாண்டில். I'm not saying they will be England தான் favourite, but cricket is uncertainty, எது வேணா ஆகலாம். இவங்க விக்கெட் கீப்பரே வெரி குட் பிளேயர் மேத்யூ கிராஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் கிறிஸ் கிரீவ்ஸ், அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. ரெண்டு ஸ்ட்ராங் போலர் இருக்காங்க உங்களுக்கு, Brad Wheal and Mark Wharton. So they have experience and county விளையாடுறாங்க அவங்க எல்லாருமே. ஏன் இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு அவங்க எல்லாமே இங்கிலாந்து கவுண்டி விளையாடுவாங்க. எசெக்ஸ், நாட்டிங்ஹாம்ஷயர், நார்த்தம்டன்ஷர், சரே, சசெக்ஸ் நிறைய இருக்கு இல்லையா கவுண்டியில். அதனாலே அவங்களுக்கு இங்கிலாந்து எக்ஸ்போஜர் உண்டு. இப்போ இங்கிலாந்துக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் ரெண்டு வருஷம் முன்னாடி இந்தியா ஜெயிச்சது, இங்கிலாந்து தான் ஜெயிச்சோம் நம்ம, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வெஸ்ட் இண்டீஸில் நடந்தது. ஸோ அந்த பிளேயருங்க வந்து கொஞ்சம் ஐடியா வேணா கொடுத்துருப்பாங்க, இந்த பார்படாஸில் பிச்சு இன்னைக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு. அது ஒரு அட்வான்டேஜ் தான் இப்போதைக்கு இங்கிலாந்துக்கு இருக்குது. On paper they are strong, they are favourite, but they can crumble also. So அதெல்லாம் டக்குன்னு ஒரு ஐடியா ஒன்று தோணுச்சு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச் பற்றிலாம் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் யார் ஜெயிப்பா என்ன நீங்கள் சொல்லுங்கள். இந்த அயர்லாண்டு டீம் தோத்தாங்களா, அந்த அயர்லாந்து கூட நாளைக்கு நமக்கு மேட்ச். எனவே அப்டேட் பண்ணிட்டு உங்க சொல்லுங்கள். பிறகு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.